திருச்சி உறையூரில் அமைந்துள்ள வெக்காளி அம்மன் கோயில் பராசக்தியின் காளி அவதாரம் என நம்பப்படும் அம்மனுக்கான மிக பிரசித்தி பெற்ற தலமாகும். கோயிலின் சிறப்புகள். வெக்காளி அம்மன் கோயிலின் மிகத் தவிர்க்க முடியாத தனிச்சிறப்பு கருவறைக்கு மேல் கூரை இல்லாதது ஆகும். மழை, வெயில், பனி என அனைத்திலும் அம்மன் வெளிப்படையாக பக்தர்களை அருள் புரிகிறார். புராணக் கதையின்படி சோழ மன்னன் பராந்தகனின் அவமதிப்பால் கோபமடைந்த சாரமா முனிவர் தாயுமான சுவாமியை வேண்டி மண்மழை உண்டாகச் செய்தார். அதில் மக்களை காப்பதற்காக வெக்காளி அம்மன் வெளியிலிருந்தபடி காத்து நின்றார். அதன்பின் என் மக்கள் கூரையுடன் வீடுகளில் வாழும் நாள் வரையில் நானும் கூரையில்லாமல் இருப்பேன் என அம்மன் கூறியதாக நம்பப்படுகிறது. தல வரலாறு. உறையூர் சோழர்களின் பழைய தலைநகராக விளங்கியது. இங்கு பராந்தக சோழனின் காலத்தில் தாயுமான சுவாமி மீது சாரமா முனிவர் பக்தி செய்தார். அவரின் முறையீட்டினால் ஏற்பட்ட மண்மழை பேரழிவிலிருந்து மக்களை வெக்காளியம்மன் காப்பாற்றியதால் உறையூரை காத்த தெய்வம் என இவரை எண்ணுகின்றனர். அம்மனின் உருவம். வெக்காளி அம்மன் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். நான்கு கரங்களில் திரிசூலம், உடுக்கை, பாசம் மற்றும் அட்சய பாத்திரம் காணப்படுகின்றன. வலது காலை மடித்து இடது காலை அசுரன் மீது வைக்கும் அபூர்வ ஆசனத்தில் அமர்ந்திருப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பு. திருவிழாக்கள் மற்றும் வழிபாடுகள். ஆவணி மாதத்தில் சர்வசண்டி ஹோமம் நடைபெறுகிறது. சித்திரை மாதத்தில் 5 நாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. தினமும் பல நூறு பக்தர்கள் அம்மனை தரிசிக்க வருகின்றனர். மேலும் தங்கத்தேரும் 2010ஆம் ஆண்டில் அர்ப்பணிக்கப்பட்டது. வெக்காளி அம்மன் திருச்சியின் காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். மக்கள் தங்கள் வாழ்க்கை பிரச்சினைகள் மற்றும் நோய்களை தீர்க்க தீர்த்தபடி இவரை நம்பிக்கை பூர்வகமாக வழிபடுகின்றனர்.